இன்றைக்கி பாசிப்பருப்பு சாம்பார் வைக்க போகிறோம். அதாவது இட்லிக்காக பாசிப்பருப்பு சாம்பார். இதுக்கு வந்து இப்போ நம்ம பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்குறோம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 4 பூண்டு, 3 மிளகாய். சரிங்களா? இப்போ இதோட போட்டு இதை வேக வச்சிடணும். ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது கூட உப்புமே போட்டுடணும். சரிங்களா? இந்த பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக உப்பு போட்டுடணும். பாருங்கள், ஒரு செம்பு தண்ணி ஊற்றிடுறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சாம்பார் பொடி. பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன். நான் சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் இருக்கணும். அதுக்கடுத்து கொஞ்சம் ஜீரகம் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு, சரிங்களா, குக்கரை மூடிட வேண்டியதுதான். இப்போ ஒரு 2 விசிலுக்கு விடணுங்க. 2 விசில் விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இட்லி இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். இட்லி துணி எல்லாமே நல்லா சுத்தமாக துவைச்சி மடித்து வச்சுருக்கு. இப்போ நமக்கு இட்லிக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். எப்போயுமே பாருங்கள், இந்த மாதிரி இட்லி துணி சுற்றி இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கேப்பில் கண்டிப்பாக நல்லா கை விட்டு தேய்ங்க. கண்டிப்பாக வந்து பூச்சி பட்டை போய் அந்த துணிக்கு போய் உக்காந்துருக்கும். அதை நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இட்லிக்கு தண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2 இட்லி துணியையும் உள்ள தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா விட்டு போட்டு மூடி வச்சுருவேன். எதுக்காகனா அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த துணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் எடுத்து இட்லி சுட்டால் நமக்கு நல்லது. இப்போ நேற்று அரைச்ச கொஞ்சம் தக்காளி சட்னி கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சம் சாம்பார் மட்டும் வச்சுக்கணும். பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து மாவு வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்கிறது கிடையாதுங்க. இப்போ ஒரு மிஷின் வந்திருக்கு. அது போட்ட நிமிஷத்தில் நம்ம ரைஸ் மில்லில் மிளகாத்தூள் அரைக்கிற மாதிரி இது வந்து போட்ட நிமிஷத்தில் இப்போ மாவு அரைச்சி கொடுத்துரும். வெறும் 10 ரூபா தான். இப்போ நான் 2 படி போட்டேன், அதுக்காக 20 ரூபா. ஒரு படிக்கு 10 ரூபாய் கேட்பாங்க. ஆனால் உடனே நின்று அப்படியே நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நான் இட்லி ஊற்றுறதுனால பாருங்கள், இத்தனை நாள் தோசை தோசைன்னு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து இட்லி உப்பு போட்டு கலந்து இட்லிக்கு ரெடி பண்ணிடுவோம். சோடா மாவு போட மாட்டோங்க, இட்லி எப்படி வருதோ அப்படி தான் சாப்பிட்றது. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிருக்கு. நல்லா இட்லி துணி பாருங்கள், நல்லா போட்டு இப்படி கொதிக்க வச்சு இப்படி எடுத்துருவேன். என்னோடய பழக்கம் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க, என்னமோ அந்த மாதிரி பழகிருச்சு எனக்கு. இப்போ இட்லி ஊற்றிடுவோம். இட்லி சட்டி எங்கள் அம்மா கொடுத்தப்போ கொடுத்த இட்லி சட்டிங்க. இத்தனை வருஷம், 20 வருஷம் ஆயிடுச்சு. இந்த இட்லி சட்டியும் வச்சு காப்பாற்றியாச்சு. இன்னொரு இட்லி சட்டி நான் வாங்கினேன், அது ரொம்ப பெருசு.
எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பெரிய இட்லியாக போட்டால் பிடிக்காது, அதனால் சின்ன இட்லியாக தான் போடணும். இப்போ பாருங்கள், இந்த சின்ன இட்லியாக தான் ஊற்றுறேன். ஆனால் வரும்போது பாருங்கள், வெந்து வந்துருச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அவ்வளோதான். அதே மாதிரி இட்லி துணி துவைச்சும் வெயிலில் தான் காய வச்சு எடுத்து வைப்பேன். சும்மா வீட்டுக்குள்ளே காய போட மாட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு டைமு அதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு இட்லி ஊற்றுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக இருப்போம். தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் ஹோட்டல்களில் வாங்கி சாப்பிட்றோம், அது தெரியாது. நம்ம வீட்டில் சமையலை பொறுத்த வரைக்கும் நல்லா வெந்தயம் போட்டு தாங்க நான் மாவு ஊற போடுவேன். அதனால் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போலாம் வந்து கை சூடு தாங்க மாட்டேங்குது. அதனால் பாருங்க, இப்போ இப்படி திறந்தாச்சு. இப்படி தான் எடுப்பேன். எடுத்து இதை வச்சுட்டு அதே மாதிரி இட்லி சட்டிக்குள்ளே கையெல்லாம் வைக்க மாட்டேன் நானுங்க. ஏன்னா சூடு தாங்காது. அதுக்காக இப்படி வச்சு இதை எடுத்து இங்கே வச்சிருவேன். கையே போட மாட்டேங்க. கை போட்டால் எனக்கு சூடு தாங்காது. லேசாக பாருங்கள், நம்ம இட்லி வந்து தண்ணியை ஊற்ற தேவையில்லை, எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக பாருங்கள். அவ்வளோதான். இட்லி கடை இட்லி மாதிரி, குஷ்பு இட்லி மாதிரி பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். இத்தனைக்கு நாங்கள் வந்து ரேஷன் அரிசி தாங்க போடுறது, நல்ல அரிசியெல்லாம் கிடையாது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பந்துமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் இட்லி போட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது இட்லின்னு. இப்போ அடுத்த பாருங்கள், அடுத்த தட்டு இதே மாதிரி தான். இப்படி கொடுத்து இப்படி எடுத்துருவேங்க. நான் கையை வைக்க மாட்டேன், கையும் வைக்க மாட்டேன், துணியை போட்டும் எடுக்கவும் மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. பாருங்கள், இட்லி வந்து துணியிலே ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இட்லி நம்ம தண்ணியே ஊற்றலை பாருங்கள், அதுவாக எடுத்தோடனே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், புத்து புத்துன்னு. பா சூடு தாங்கலை. இப்போ பாருங்கள், நம்ம சாம்பார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கடை இட்லி மாதிரி கடை சாம்பார். கடையில் கூட உங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு சாம்பார்லாம் போட மாட்டாங்க. நம்மளோட சாம்பார் வந்து செம்மையாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை சமைச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப சின்ன சின்ன இட்லியாக தான் ஊற்றணும். பாருங்கள், கரெக்டான இட்லியோட அளவு பாருங்கள், கரெக்டான இட்லியாக வந்திருக்கு. பாருங்கள், இட்லி எவ்வளோ மெதுக்கு மெதுக்குன்னு இருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ரேஷன் அரிசி தாங்க போடுறோம், அதனால் இட்லி வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.